ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா P G P College of Engineering and Technology. இந்த காலேஜ் ஒரு கோஎட் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை ஏஐசிடிஇ. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் இன்ஸ்டியூஷன் இது. ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா hostel facility for boys and girls, central library, green campus, sports and games, auditorium facility, conference hall, medical care centre, cafeteria facility, club and committees பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க தரோவா. அண்ட் ஆக்டிவ்ல இருக்க எல்லா கிளப்ஸும். ஸோ அது போக என்னென்ன கோர்சஸ் இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E Computer Science and Engineering, Aeronautical Engineering, Civil Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication Engineering, Electronics and Instrumentation Engineering, Information Technology, Mechanical Engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E Computer Science and Engineering, Communication Systems, Engineering Design, Power Electronics and Drives, Structural Engineering, V L S I Design, Business Administration, Computer அப்ளிகேஷன்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா மோஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பக்கா ஃபேக்கல்ட்டி டீம் இருக்குது இந்த காலேஜில். அண்ட் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிறாங்க இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். அண்ட் அது போக நிறைய விதமான ஈவெண்ட்ஸை இவங்க ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, லைக் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து டெவலப் பண்ணும் வகையில். அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸில் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா H C L, Samsung, Mindtree, T C S, Zoho, Accenture, I B M, Infosys, six D Technologies, Wings, Aqua Group, Global Leader, விப்ரோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது பரமத்தி வேலூரில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த P G P College of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.